தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிறு ஆண்டவர் இயேசு தன்னுடைய முதல் 4 திருத்தூதர்களை அழைக்கின்றார். தன்னுடைய இறையாட்சி பணியை அவர் தொடர்ந்து செய்வதை குறித்து சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே செபுலோன், நப்தலி என்கின்ற 2 பகுதியானது சொல்லப்படுகின்றது. இஸ்ராயலினுடைய வடபகுதி சாவின் நிழல் சூழ்ந்த நாட்டில் குடியிருப்போர் மேல் பேரொளி உண்டாயிற்று. இந்த செபுலோன் நப்தலி பகுதி என்பது போரினால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதி. இவர்கள் சண்டைக்கு செல்ல தேவையில்லை. அசீரியா, பெர்சியா, பாபிலோன், கிரேக்கம், ரோமானியர்கள் இவர்களை சுற்றி இருக்கின்ற இந்த 5 பெரிய நாடுகளுக்குள் சண்டை ஏற்பட்டாலும் இவர்களுக்கு போர்க்களம் என்பது இந்த இஸ்ராயலினுடைய வடபகுதி தான். அதனால் இவர்கள் பெரும் அல்லலுக்கு ஆளாயினர். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் நாடு கடத்தப்பட்டது உண்மை. மேலும் நாடு கடத்தப்பட்ட நாடுகளிலிருந்து பிற இனத்து மக்கள் அங்கே குடியேறி அவர்களுக்குள் பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் வாழ்ந்து வந்தனர். இதனால் இஸ்ராயலினுடைய தென்னாட்டு பகுதியில் இருக்கின்றவர்களுக்கு இந்த வடநாட்டவர்கள் தாழ்ந்த குலத்தவரானார்கள். தாழ்ந்த சாதிகாரன் அப்படின்னு சொல்றோம்ல, அதுபோல இவர்கள் அந்த உடன்படிக்கையின் மக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த சுத்தமான ஒரு யூத இனம் தழுவிய மக்கள் அல்ல, மாறாக பல்வேறு நாடுகளை சேர்ந்த கலாச்சாரத்திற்கு உட்பட்ட மக்களாக போனார்கள். தன் சொந்த இனமாகிய யூத குலத்தவர்களாலேயே புறம் தள்ளி வைக்கப்பட்ட புறவினத்து மக்கள் போல் ஆனார்கள். பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு நாடுகளை சார்ந்த மக்களோடு திருமண உடன்படிக்கை கொண்ட மக்கள் என்றால் இறைவன் கொடுத்த வாக்குறுதியை மறந்தவர்களாகவும் இறைவனோடு செய்து கொண்ட உடன்படிக்கையில் நிலையில்லாதவர்களாகவும் போனார்கள். திருச்சட்டம் இவர்களுக்கு அந்நியப்பட்டு போனது. திருச்சட்டத்தை இவர்கள் கடைபிடிக்க முடியாத ஒரு நிலை இருந்தது. இதனால் இவர்கள் தென்னாடை சார்ந்த இஸ்ராயேல் மக்களால், இஸ்ராயலினுடைய வடபகுதியை சார்ந்த இந்த மக்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் தீட்டுப்பட்டவர்களாகவும் கருதப்பட்டார்கள். அப்படிப்பட்ட பகுதியிலிருந்து ஆண்டவர் இயேசு தன்னுடைய முதல் 4 திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கின்றார். அதிலும் அவர்கள் மீனவர்கள். இவர்களுக்கு திருச்சட்டம் என்றால் என்ன என்று தெரியாது, சட்டம் பயிலாதவர்கள். மேலும் எந்த பள்ளிகளுக்கோ அல்லது குருகுலத்திற்கோ சென்று போதகராவதற்கான படிப்பையும் படிக்காதவர்கள், கல்வி அறிவு இல்லாதவர்கள். இவர்களை தேர்ந்தெடுத்து அழைக்கின்றார். பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான். இந்த யாக்கோபு யோவான் தான் இடியின் மக்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள். பேதுரு வயது முதிர்ந்தவர். இவர்கள் இடியின் மக்கள். சமாரியா பகுதி வழியாக ஆண்டவர் இயேசு செல்ல இருந்த பொழுது அந்த ஊரார் தடுக்கின்ற பொழுது இவர்கள்தான் ஆண்டவரே வானத்திலிருந்து நெருப்பு விழுந்து இவர்களை எரிக்கும் வண்ணம் செய்யலாமா என்று கேட்டவர்கள். மிகவும் இளமை துடிப்பு உள்ளவர்கள். பேதுரு மிக வயது முதிர்ந்தவர். மீனவர்கள் இரண்டு முக்கிய குணாதிசயத்தை கொண்டவர்கள். கடின உழைப்பாளிகள், தங்களுக்கென்று எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளாதவர்கள், யாரேனும் ஏதேனும் கேட்டால் இருக்கின்றவற்றை அப்படியே கொடுக்கக்கூடியவர்கள். இப்படி புறந்தள்ளப்பட்ட மக்களிடமிருந்து தன்னுடைய முதல் 4 திருத்தூதர்களை ஆண்டவர் இயேசு திருத்தூது பணிக்காக, இறையாட்சி பணிக்காக தேர்ந்தெடுக்கின்றார். இந்நால்வரும் தங்களுடைய சொந்த பந்தம், சாதிசனம், சொத்து சுகம் அனைத்தையும் அங்ஙனமே விட்டுவிட்டு இறைவனை பின்தொடர்ந்தார்கள் என்று வாசிக்கின்றோம். ஆண்டவரோடு செல்வதற்கு அவர்கள் உடனடியாக தயாராக இருந்தார்கள் என்பது நமக்கு புலப்படுகின்றது. தங்களை இறையாட்சிக்கு உட்படுத்தி கொண்டவர்கள், இறையாட்சியின் பணியாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்களினுடைய குணாதிசயம் கடின உழைப்பாளியாக இருக்க வேண்டும். தங்களுக்கென்று இருக்கின்ற சொந்த பந்தம், சாதிசனம், சொத்து சுகம் இவற்றை உடனடியாக துறந்துவிட்டு தங்களையே இறைவனுக்கு அர்ப்பணித்து கொண்டவர்கள், இறைவனை உடனடியாக பின்தொடரக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த குணாதிசயத்தை கொண்டு யார் உண்மையான இறையாட்சியின் பணியாளர்கள் என்பதனை இன்றளவில் நாம் எளிதாக கண்டுகொள்ள முடியும். இறையாட்சி பணி என்பது இன்றளவிலே அழைப்பா பிழைப்பா என்று தர்க்கத்திற்கெல்லாம் உள்ளாகி இருக்கின்றது. இன்றளவில் இறையாட்சி பணியாளர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய நபர்களினிடையே சாதி சங்கங்களும் சுகபோக வாழ்க்கையும் இல்லை என்று நாம் சொல்லுவதற்கு இல்லை. பவுலடியாரின் காலகட்டத்தில் கொரிந்து நகர திருச்சபையிலே பிளவுகள் இருந்தது. நான் பவுலை சார்ந்தவன், நான் கேபாவை சார்ந்தவன், நான் அப்பல்லோவை சார்ந்தவன், நான் கிறிஸ்துவை சார்ந்தவன் என்று பிளவுகள் இருந்தது. பவுலடியார் மிகவும் அதை தெளிவுபடுத்துகின்றார். ஒத்த கருத்து உள்ளவர்களாக இருங்கள், ஒருமனப்பட்டு இருங்கள். உங்களுக்காக பவுலா சிலுவையில் அறையப்பட்டான் என்று அவர் அங்கே கேள்வி கேட்கின்றார். இன்றளவும் நம் திருச்சபையிலும் பல்வேறு பிளவுகள் இருக்கின்றன. இந்த பிளவுகள் ஒரு நாளும் கிறிஸ்துவை மேன்மைப்படுத்த போவது இல்லை. மாறாக கிறிஸ்துவை இழிவுபடுத்துவது கிறிஸ்தவர்களாகிய நாம் மட்டும்தான். இப்படிப்பட்ட நம்மிடம் அந்த இறையாட்சி பணியானது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் நாம் இறைவனுடைய கருணையையும் அவருடைய வல்லமையும் எப்படிப்பட்டது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறை ஆட்சி விண்ணரசு என்பதனுடைய பொருள் புரியாமல் நாம் தடுமாறி கொண்டு இருக்கின்றோம். இது திருவழிபாடு நூலை படிக்கின்ற பொழுது நமக்கு தெரியும். இறைவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடம் எப்படிப்பட்டதாக இருக்கும். அங்கு இரவு என்பதே இருக்காது. உங்களுக்கு நிலவொளியோ விளக்கொலியோ எதுவும் தேவையில்லை. ஏனெனில் உங்களுடைய கடவுளே ஒளியாக இருப்பார். அங்கே பசிதாகம் இருக்காது. இந்த உடலுக்கு தேவையான இந்த உணவை இந்த உடலே தயாரித்து கொள்ளும். அமுதம் ஊறும். அங்கு இருக்கின்றவர்கள் புனித கூட்டத்தை சார்ந்தவர்கள். அவர்களுடைய வேலை என்ன? இறைவனை போற்றி புகழ்வது மட்டுமே அவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. இதனுடைய விளக்கத்தை திருவருட்பாவிலே படித்தோம் என்றால், இறைவன் மிக பெரிய ஒளியாக இருக்கின்றார். இந்த உலகத்தில் தெய்வங்கள் என கருதப்படுகின்ற ஐந்தொழில் கர்த்தாக்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன், மகேஸ்வரன், சதாசிவம் இவர்களெல்லாம் பக்குவம் பெற்ற ஆன்மாக்கள். இவர்கள் கடவுள் அல்ல, மாறாக அந்த கடவுளினுடைய இடதுகால் நகத்திலே இருக்கின்ற ஒரு துகள் என்று சொல்லுகின்றார். தந்தையாம் கடவுள் எப்படிப்பட்ட ஒரு பெரிய நபராக இருப்பார் என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த இறை ஆட்சிக்கு உட்பட்டவர்களினுடைய, அதாவது இந்த புனித கூட்டத்தில் இருக்கின்றவர்கள் நிலை எப்படிப்பட்டது என்றால், உணவு அவர்களுக்கு தேவையில்லை. உணவு தேவையில்லை என்கின்ற பொழுது இந்த மல உடலானது சுத்த உடலாக, சுத்த தேகமாக மாற்றமடைந்து விடுகின்றது. உணவு இல்லை என்கின்றதனாலேயே உறக்கமும் அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் அங்கு இரவும் கிடையாது. அடுத்தது மைதுனம். மைதுனம் என்பது காமம், இச்சை அங்கு இல்லை. அடுத்தது பயம் என்பதும் அவர்களுக்கு இல்லை. இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், நற்செய்தி வாசகத்திலும் பார்க்கின்றோம். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மீது பேரொளி உண்டாயிற்று. இருளோ இருளை சார்ந்த எதுவுமே இல்லாத ஒரு காரணத்தினால் பயம் என்பது சற்றும் இல்லாத ஒரு நிலை, அந்த பேரின்ப நிலை. உணவும் உறக்கமும் இல்லாத ஒரு காரணத்தினால் அங்கு இருப்பவர்களுக்கு நோய் நொடி என்பதும் இல்லை. அவர்கள் அனைத்தையும் அறிந்த இறைவனோடு இருக்கின்ற ஒரு காரணத்தினால் அவர்களுக்கு ஏதும் கற்பிக்கப்படவும் தேவையில்லை. அவர்களும் அனைத்தையும் அறிந்தவர்களாகவே இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த பணியை தான் ஆண்டவர் இயேசு இந்த பூமியிலே செய்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். அவர்களிடையே உடல் நலமற்றோரை, நோய் நொடியில் இருப்போரை குணமாக்கினார் என்று இன்றைய நற்செய்தியானது சொல்லுகின்றது. எனவே இறை ஆட்சி என்பது என்ன என்பதனை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இறைவன் எப்படிப்பட்டவர் என்பதனையும் நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். எனவே அப்படிப்பட்ட இறை ஆட்சிக்கு உட்பட்ட மக்களாக நாம் இருக்கவும், அப்படிப்பட்ட இறை ஆட்சியினுடைய பணியாளர்களாகவும் நாம் பயன்படுத்தப்படவும் இறைவனிடம் மன்றாடுவோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.